Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமீன். சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. அவர் எப்படிப்பட்டவராம்? நம்பிக்கையின் தேவன். நமக்கு நம்பிக்கையை தருகிற தேவன், நம்பிக்கைக்குரிய தேவன், நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையை உண்டாக்குகிற தேவன், இந்த நம்பிக்கையை நமக்குள் உண்டாக்குகிற தேவனா இருக்கிறாரு. அவரை பற்றி கொள்ளணும். உங்க வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை அவர் தான் தர முடியும். நீங்களாவே நம்புங்க நம்புங்கன்னு சொன்னாலும் பேசினாலும் கொஞ்ச நாள் தான் அந்த வார்த்தை நிற்கும். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற அந்த நம்பிக்கை அது நிரந்தரமானது. அந்த நம்பிக்கை நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெருக பண்ணுன்னு வேதம் சொல்கிறது. அதனால இன்னைக்கு உங்களோட சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் பெருக பண்ணுவார். சமாதானம் என்பது உங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல ஒரு அமைதி. உங்களை சுற்றிலும் என்ன நடந்தாலும் உங்கள் இருதயத்தின் ஆழத்துல எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அப்படியே ஒரு சமாதானம் இருக்கும். உங்களுடைய அந்த சமாதானம் பாதிக்கப்படாது. அது உலகம் கொடுக்க முடியாது, உலகம் எடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட சமாதானம் உங்கள் உள்ளத்துக்குள்ள ஆத்துமால சந்தோஷம் இருந்தால் அது உங்கள் முகத்தில் தெரியும். அந்த சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஆண்டவர் உங்களை நிரப்புவாராம். எப்படி நிரப்புவாராம்? விசுவாசத்தினால. இந்த நம்பிக்கையின் தேவனை உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக்கி கொண்டீங்க அப்படின்னா, அவரை ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில சமாதானம் சந்தோஷம் நிரம்பி வழிகிறத காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.